நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி 9 முதல் 12 வரை, ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட், பாபுஜி மெமோரியல் ஆஷ்ரம், மணப்பாக்கம், சென்னை. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
நேற்று வந்து கூவத்தில் இறங்கி அவங்க வந்து போராட்டாங்க. அந்த சகதியில் இறங்கி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளினது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை நம்ம அப்பா முதல்வர்கிட்டயே நம்ம விட்டுறலாம். அவர் என்ன பதில் சொல்றாரோ சொல்லிக்கிட்டோம். ஏன்னா இதுவரையும் சொன்னதில்லை. அரசு தூய்மை பணியாளர்களுடைய விவகாரத்தை மிகப்பெரிய அளவுல கண்டுக்கிறதே இல்லை. சம்பந்தப்பட்ட அமைச்சர் நேரு பேசுவதை விட துறைக்கு சம்பந்தமில்லாத அமைச்சர் sekar babu அவர்கள் பேசுவது என்பதுதான் உள்ளபடி இன்னும் நம்மளை வெளிப்படையாக சொல்றதா இருந்தால் கோபத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவர் பேசக்கூடிய துணி அந்த மாதிரி இருக்குங்கிறத பல விமர்சகர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு அடித்தட்டு பாமரனுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் முக்கியமான பிரச்சனையாகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே தட்டி கழிக்கக்கூடிய பிரச்சனைகளே கிடையாது. அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகளும் தட்டி கழிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அரசினுடைய வாக்குறுதியை தான் அவங்க திரும்பி கேட்கறாங்க. ஆனாலும் அவர்களை இந்த அரசு கண்டுக்கல அப்படின்னா யாரை தான் நீங்க கண்டுப்பீங்க? இந்த மக்களை ஒரு மாதிரி பார்க்குறோம், அந்த மக்களை ஒரு மாதிரி பார்க்குறோம்னா இந்த அரசு நமக்கு எதுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இயல்பாக ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கேள்வி வருது இல்ல, அந்த கேள்விக்கு அரசு என்ன பதில் சொல்ல போகுது? சரி, இப்போ போராடினாங்க, போராடினதுக்கப்புறம் எதுவும் கிடைச்சதான்னு கேட்டால் எதுவுமே கிடைக்கல. நிறைய செய்தி ஊடகங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த கூவத்தில் இறங்கி போராடினது பல புகைப்படங்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு, பல வீடியோக்களும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தூய்மை பணியாளர்களில் பணியாற்றி கொண்டிருந்த எம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தூய்மை பணியாளர்கள் எங்கு போராடினாலும் உடனடியாக போயிட்டு அவங்கள கைது செய்து வாகனத்தில் ஏற்றி எங்கேயாவது ஒரு மூலையில் இறக்கி விட்டு வர தெரிஞ்ச இந்த அரசுக்கு அவங்கக்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப நாளாக எனக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. தொடர்ச்சியாக 158வது நாள், 5 மாதம் 8வது நாள் அப்படிங்கிற கணக்கில் தான் போராடிக்கிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள். அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கை என்னங்கிறத கிட்டத்தட்ட நம்மளே ஒரு 10 வீடியோக்கு மேலே பேசிட்டோம். இருந்தாலும் நான் மீண்டும் சொல்கிறேன், பழைய ஊதியம் எங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அந்த 23,000 ரூபாய் எங்களுக்கு ஊதியமாக கொடுங்க அரசுக்கிட்டேருந்து. ரெண்டாவது, தனியார் நிறுவனத்துக்கிட்ட இதை எங்களை வந்து கைமாற்றி விட்டு எங்களை வந்து அலைக்கழிக்காதீங்க. ஏன்னா தனியார் நிறுவனத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அரசு மீது தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு உங்களை தான் நம்பி அந்த போராட்டத்தில் குதிச்சாங்க.
முதல் கட்டமாக அந்த போராட்டத்தை வந்து நம்ம பார்த்தோம். சென்னையினுடைய மாநகராட்சியுடைய வாசலில் 2000க்கும் மேற்பட்ட பெண்களாக முன்வந்து எடுத்த போராட்டம் அது. செவிலியர்கள் போராட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கான விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க படிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பெரிய அரசியல் அறிவு இருக்கான்னு கேட்டாலாம் நமக்கு தெரியல, இருக்கலாம் மேபி, நமக்கு தெரியல. அடிப்படை கல்வி அவங்கள்ட்ட இருக்குது. ஜாக்டோஜியோவில் போராடக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இவங்களை போராடக்கூடிய விஷயங்கள்லையும் கூட அவங்கள்ட்டையும் குறைந்தபட்சம் அவங்க வந்து பிஎட் முடிச்சிருக்கிறாங்க, பிஹெச்டி முடித்தவங்களா இருக்காங்க, படிச்சிருக்கிறாங்க. செவிலியர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், அரசு ஆசிரியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே படித்த அதாவது கல்வி அறிவு உள்ள ஒரு கூட்டமாக தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் 98 அல்லது 99% பேர் படிப்பறிவு இல்லாத, அதாவது படிப்பறிவு என்பது இந்த கல்வி கற்காத அடிநிலை பாமர மக்கள் கொண்ட ஒரு குழுவாகத்தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. படிச்சிருந்தா அவங்க ஏன் குப்பை வார போகிறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க எவ்வளோ வறுமையில் இருக்காங்கன்றது நம்மளை விட அரசுக்கு நல்லாவே தெரியும். அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை கையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்றது நம்மளை விட அரசுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுடைய குடும்பம் எந்த மாதிரியான சூழலை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றது அரசுக்கு நம்மளோட நல்லாவே தெரியும். அவங்களோட குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய வருங்கால சேமிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய பொருளாதாரம், இதெல்லாம் என்ன அளவில் இருக்குது, எந்த அளவுகளில் இருக்குது, ஒரு அடித்தட்டு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிர்ணயம் பண்ணுறாங்கல்ல, அந்த தொகையை காட்டிலும் அவங்க கீழே இருக்காங்கன்றது நம்மை விட அரசுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனாலும் அரசு தூய்மை பணியாளர்களுடைய விவகாரத்தை மிகப்பெரிய அளவில் கண்டுக்கிறதே இல்லை. சம்பந்தப்பட்ட அமைச்சர் நேரு பேசுவதை விட துறைக்கு சம்பந்தமில்லாத அமைச்சர் sekar babu அவர்கள் பேசுவது என்பது தான் உள்ளபடி இன்னும் நம்மளை வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் கோபத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவர் பேசக்கூடிய துணி அந்த மாதிரி இருக்குங்கிறத பல விமர்சகர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த ஏற்கனவே கடந்த நிறைய விஷயங்களை சொல்லலாம் குறிப்பிட்டு, பட் இருந்தாலும் அவர் பேசக்கூடிய அந்த பேச்சு அதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்களாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருப்பதாகவும் தூய்மை பணியாளர்கள் வருத்தப்படுறாங்க. ஏன்னா நாங்களும் இந்த மண்ணில் பிறந்தவங்க தானே, நாங்களும் இவங்களுக்கு வரி கட்டுறோம்ல, அரசு தானே எங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எதுக்காக தனியார்ட்ட தூக்கி கொடுக்கணும்? அவன் வெறும் 16,000 சம்பளம் கொடுக்குறானே, எங்களுக்கு அரசு 23,000 கொடுத்துச்சே, இந்த 16,000 வச்சு என் குழந்தைங்களை எப்படி நான் படிக்க வைக்க முடியும்? உடம்பு சரியில்லாத என் கணவரை, ஏன்னா பெரும்பான்மையாக கணவர் இழந்த பெண்கள் தான் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. கணவர் இல்லாத அந்த குடும்பத்தை எப்படி நாங்கள் வந்து பார்த்துக்க முடியும்? பெண் குழந்தைகளை நம்பி வீட்டில் விட்டுட்டு நாங்கள் எப்படி வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்க முடியும்? எங்களுக்கு கடன் கட்டுறதை நாங்கள் எப்படி வந்து நாங்கள் வாங்கின கடனை எப்படி நாங்கள் கட்ட முடியும்? டெய்லி ஆனால் சாயங்காலம் ஆனால் தண்டல்காரன் வீட்டில் வந்து எங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கானே, நாங்கள் வாங்கின கடன் தான், ஆனாலும் இன்றைக்கி எங்கள் வேலை இல்லாத காரணமாக எங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு அடித்தட்டு ஒரு பாமரனுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் முக்கியமான பிரச்சனையாகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே தட்டி கழிக்கக்கூடிய பிரச்சனைகளே கிடையாது. அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகளும் தட்டி கழிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அரசு என்ன சொல்லுச்சோ அதை வச்சு தான் அவங்க கேட்குறாங்க. அரசினுடைய வாக்குறுதியை தான் அவங்க திரும்பி கேட்குறாங்க. ஆனாலும் அவர்களை இந்த அரசு கண்டுக்கல அப்படின்னா யாரை தான் நீங்கள் கண்டுப்பீங்க? மேம்படுத்தப்பட்ட மேட்டுக்குடி, அதே மாதிரி பணக்கார வர்க்கம், ஆதிக்க வர்க்கம், அதிகார வர்க்கம் இவங்களை மட்டும்தான் அரசு கண்டுக்குமா? இன்றைக்கி அண்ணா நகரில் இருக்கக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ஆலந்தூர் தாண்டி போனால் எந்த ஒரு ஏரியாவுக்குமே கிடையாது. ஆலந்தூருக்கு முன்னாடியே இப்போ எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏன் ஆலந்தூர்னா மெட்ரோ வரைக்குமே கிட்டத்தட்ட அது வரைக்கும் தான் இருக்குது. விட்டால் மீனம்பாக்கம், திரிசூலம், இந்த அளவில் தான் டெவலப்மெண்ட்னே ஒன்று இருக்குது. அதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதே இல்லை. இப்போ ஒரு அண்ணா நகரில் ஒரு மரம் விழுந்துருச்சு, இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துருச்சு, அண்ணா நகர் சுற்றி இருக்கக்கூடிய திருமங்கலமாக இருக்கட்டும், ஷெனாய் நகராக இருக்கட்டும், இல்லை இந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட உடனடியாக துப்புரவு தொழிலாளர்கள் வராங்க, கார்பரேஷன்லேருந்து வராங்க, அதை க்ளீன் பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவங்க குரூப்பில் ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அதே அளவுக்கு எல்லா விஷயங்களும் அந்த அண்ணா நகரை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய ஏரியாக்களுக்கு, இல்லை நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் மாதிரியான ஏரியாக்களை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய ஏரியாக்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் இல்லை அப்படிங்கிறது. அப்போ ஏன் இந்த பாரபட்சம்? இந்த மக்களை ஒரு மாதிரி பார்க்குறோம், அந்த மக்களை ஒரு மாதிரி பார்க்குறோம்னா இந்த அரசு நமக்கு எதுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இயல்பாக ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கேள்வி வருதுல்ல, அந்த கேள்விக்கு அரசு என்ன பதில் சொல்ல போகுது? சரி, ஓகே, அதெல்லாம் பெரிய பிரச்சனைகள். அதை இன்னும் நம்ம டீட்டெயிலாக ஆய்வுகளோடு நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம். பட் இருந்தாலும் தூய்மை பணியாளர்களுடைய விவகாரத்துக்கு நம்ம வருவோம். நேற்று 5/1/2026 எழும்பூர் கோஆப்டெக்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கூவத்தில் இறங்கி அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் நிறைய புகைப்படங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். இதில் குறிப்பாக இந்த புகைப்படம், இது பார்க்கும்போது உள்ளபடியே ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. எல்லா வகையிலுமே அவங்க போராடி பார்த்துட்டாங்க. ஆற்றுல இறங்கியாச்சு, இதோ இப்போ வந்து சாக்கடையில் இறங்கியாச்சு, கலைஞர் அவருடைய சமாதிக்கு முன்பாக போராடி பார்த்தாச்சு, தொழிலாளர் சிலைக்கு முன்பாக போராடி பார்த்தாச்சு, திமுகவினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு எதிராக போராடி பார்த்தாச்சு, எல்லா இடத்துலையுமே போராடி பார்த்தாச்சு. எங்கே போராடினாலும் அவங்கள குண்டுகட்டாக தூக்குறது, போலீஸ் வண்டியில் ஏற்றுறது, ஏதாவது ஒரு மண்டபத்தில் உட்கார வைக்கிறது, அவங்க அங்கேயும் போராட்டத்தை கைவிடாமல் அவங்க தொடர்ச்சியாக போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அரசு எவ்வளவோ முயற்சி செய்து அவர்களை ஒடுக்கவோ கட்டுப்படுத்தவோ பார்க்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை பல வகையிலும் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நேற்று வந்து கூவத்தில் இறங்கி அவங்க வந்து போராட்டாங்க. அந்த சகதியில் இறங்கி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளினது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை நம்ம அப்பா முதல்வர்கிட்டயே நம்ம விட்டுறலாம். அவர் என்ன பதில் சொல்கிறாரோ சொல்லிக்கிட்டோம். ஏன்னா இதுவரையும் சொன்னதில்லை, எதுவும் சொல்ல மாட்டாருன்னு எனக்கு தெரியும். பட் அவர் சொன்னால் சந்தோஷம். இப்படி தொடர் போராட்டங்கள் ஒரு பக்கம். இதில் இன்னொரு பக்கம் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு மத்தியில் தான் இவங்களுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே இந்த போட்ட அந்த பட்டியல் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே அனுசரித்து தான் இந்த போராட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்குமே அவங்கக்கிட்ட எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களால் ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல அப்படிங்கிற கருத்தை விதைக்காதா அந்த மக்களுக்கு மத்தியில்? உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க, உங்களை நீங்கள் தான் அவங்கள்ட்ட வந்து பேசுனீங்க. அந்த போராட்டத்தில் ஒரு அம்மா பேசினாங்க, அமைச்சர் sekar babu வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா எங்களுக்கு க்ரௌடை திரட்டணும்னா என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் க்ரௌடை திரட்டி கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. அப்போ உங்களுடைய போராட்டங்களுக்கு, உங்களுடைய கூட்டங்களுக்கு கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மக்களை நீங்கள் பயன்படுத்தினீங்கல்ல, குறைஞ்சபட்சம் அந்த அனுதாபம் கூட உங்கள்கிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுகிறது இந்த விவகாரத்தில். சரி, இப்போ போராடினாங்க, போராடினதுக்கப்புறம் எதுவும் கிடைச்சதான்னு கேட்டால் எதுவுமே கிடைக்கல. நிறைய செய்தி ஊடகங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த கூவத்தில் இறங்கி போராடினது, பல புகைப்படங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு, பல வீடியோக்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் அந்த தூய்மை பணியாளர்களில் பணியாற்றி கொண்டிருந்த எம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறார். வேலை நீக்கத்துக்கு பிறகாக நாலாவதாக ஒரு தொழிலாளி உயிர் இழக்கிறாரு ராஜேந்திரன். இவர் வந்து 5வது மண்டலம் 62வது வார்டினுடைய தூய்மை பணியாளராக இருக்கிறார். 44 வயது தான், ஒன்றும் இறக்கக்கூடிய அளவுக்கான வயது இல்லை. ஏன் அவர் இறந்தாருன்ற காரணம் ஒன்று இருக்குல்ல. உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் ஆல்ரெடி மன உளைச்சலில் இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில் வருமானமும் இல்லை, அதே போல் அந்த உடல்நிலைக்கான சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட காசும் இல்லை. ஏன்னா இவங்க வேலை கொடுத்தா தானே நமக்கு மாத வருமானம்னு ஒன்று வரும், அந்த காசை வச்சு மருத்துவம் பார்க்கலாம். அதுக்கு வழி இல்லாமல் அந்த மன உளைச்சலையே அவர் வந்து இறந்துருக்கிறாரு. அவருடைய இறப்புக்கு ஐத்தமிழ் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் நம்ம சொல்லிக்கலாம். அதே போல் அவங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 25 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். அந்த கோரிக்கையும் அரசு உடனடியாக ஏற்று செயல்படுத்தணும். இதுக்கு முன்பாக 3 பேர் இறந்தாங்க. அதில் முக்கியமாக 19/12/2025 ரவிக்குமார் அப்படிங்கிறவரும், 20/12/2025 19 ஒருத்தர், 20 ஒருத்தர், பி உதயகுமார் அப்படிங்கிறவரும், 5/9/2025 அசோக்குமார் அப்படிங்கிறவங்க இறந்துருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த நபர்கள் வந்து தொடர்ச்சியாக இறந்துக்கிட்டு இருக்காங்க. இது உள்ளபடியே அரசினுடைய இதயத்தை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி. இது அரசு எந்த அளவுக்கு பொருட்டாக எடுத்துக்கிச்சுன்றது தெரியல. இது போல் ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் பல மரணங்களுக்கு மேலே தான் எழுதப்படுது அப்படின்னா, அப்போ எதுக்கு நாங்கள் இந்த அரசை, டெமோக்ராட்டிக்கான அரசு, நாங்கள் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பெண்கள் உரிமை பற்றி பேசக்கூடிய இந்த அரசு, இந்த இப்படியெல்லாம் அஜெண்டாவை செட் பண்ணியிருக்கக்கூடிய அரசு இன்றைக்கி இந்த போராடக்கூடிய பெண்களை கண்டுக்காமல் இருப்பது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்ன்றது நமக்கு தெரியல. 158வது நாள் போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி அந்த இறந்த அவருடைய இறப்பில் தான் எல்லா போராட்டக்காரர்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி போராட்டத்தை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா போராடிட்டு இருந்த ஒரு நபர் சக போராளி இறந்துட்டாருங்கிற வருத்தத்தில் அந்த மக்கள் இருக்கிறாங்க. மீண்டும் அந்த போராட்டத்தை வந்து அவங்க நாளைக்கு மறுபடியும் ஆரம்பிக்க தான் போகிறாங்க, 159வது நாளாக. ஒரு பக்கம் அரசினுடைய இந்த செயல் அப்படிங்கிறது வன்மையான கண்டனத்திற்கும் உள்ளாகி இருக்கிறது. ஏன்னா சில பத்திரிகையாளர் நேற்று வந்து பத்திரிகையாளர் குழுவெல்லாம் அமைக்கப்பட்டு அவங்களுக்கான குரலாகவும் அவங்க வந்து ஒழிச்சாங்க. 10 ப்ரெஸ் கிளப்பில் நேற்று மீட்டிங்கும் நடந்துருந்துச்சு. அதுலேயும் பல்வேறு கோரிக்கைகளை அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அரசு தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல. ஆனால் மக்கள் தரப்புல இருந்தும் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாக பார்க்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருடைய தரப்புல இருந்தும் தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ச்சியான ஆதரவு கரம் பெருகி கொண்டே இருக்கிறது. எலெக்ஷனுடைய நெருக்கத்தில் இருக்கும். இது மிகப்பெரிய அளவில் திமுகவை பாதிப்பை ஏற்படுத்துமான்னு கேட்டால் நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாகத்தான் அரசு இவங்களை கண்டும் கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறதும் நமக்கு இதில் ஒரு விஷயம் புரிகிறது. இவர்களை நீங்கள் புறக்கணிப்பது அப்படிங்கிறது சென்னையே நீங்கள் புறக்கணிக்கிறதுக்கு ஒப்பான ஒரு விஷயம் இது.
காசு கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு தூய்மை பணியாளர் பேசினார். காசு கொடுத்தா எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்க, காசு கொடுத்தா நாங்கள் வந்து மாறிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, எங்கள் உரிமை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அந்த உறுதிக்கு முன்பாக அரசு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளும் தோல்வியை தான் தழுவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த விவகாரத்தில் நாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். தயவு செய்து அரசு அது என்னங்கிறத அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அது எவ்வளோ துரிதமாக நிறைவேற்ற முடியுமோ நிறைவேற்றக்கூடிய ஒரு வேலையை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஜாக்டோஜியோ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இவங்க செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அந்த போராட்டம் ஓரளவுக்கு கைவிடப்பட்டுச்சு. செவிலியர்கள் வந்தாங்க, நாங்கள் இது பண்ணுறாங்க அது பண்ணுறோன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இந்த தரப்புக்கிட்ட, ஏன்னா இவன் வந்து படிக்கவே இல்லை, பாமரர்கள் தானே, நீ எது சொன்னாலும் நான் நம்புவாங்கன்ற மாதிரி நினச்சிட்டாங்களான்னு தெரியல. பட் அங்கே போராடக்கூடிய அத்தனை பெண்களும் இன்றளவும் உறுதியாக இருக்கிறாங்க. அந்த உறுதிக்கு முன்பாக அரசனுடைய போலி வாக்குறுதிகள் செல்லுபடி ஆகலைங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. தொடர்ச்சியாக என்னென்ன அப்டேட் வருதுங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி.